நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி பி ஏரிக்கரை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆடி கிருத்திகை திருவிழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் உள்ள பி ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் 53வது ஆண்டு ஆடி கிருத்திகை பெருவிழா கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா கணபதி ஹோமத்துடன் கொடியேற்று விழா நடைபெற்றது. ஆடி கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நையாண்டி மேளத்துடன் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி மாட வீதியுலா நடைபெற்றது. செஞ்சி எம்ஜிஆர் நகர் மாரியம்மன் ஆலயத்திலிருந்து 108 பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சக்திவேலுக்கு அபிஷேகமும் 108 மூலிகை திரவிய விசேஷ அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து அக்னி சட்டி ஊர்வலம், சக்திவேல் வீதியுலா, பிற்பகலில் கொதி எண்ணெயில் வடை சுட்டு கையால் எடுத்தல், பக்தர்கள் மீது மிளகாய் பொடி அபிஷேகம், செக்கிழுத்தல், செடல் சுற்றுதல், மழுவேந்தல் நிகழ்ச்சியும் மாலையில் தீ மிதித்தல் ஆகியவை நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் தங்களது முதுகில் அலகு குத்தி கொண்டு வேன், ஜேசிபி வாகனங்கள், கிரேன்கள், ஆணியிலான கட்டைகளை காலில் அணிந்தும் லாரிகளை இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ, செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் மஸ்தான், மாவட்ட கவுன்சில் அரங்க ஏழுமலை உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.